இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி உதயமாகி நூற்றாண்டு விழாவினை தொடர்ந்து முப்பெரும் தலைவர் தோழர் நல்லக்கண்ணு நூற்றாண்டு விழாவும் முன்னிட்டு சின்னட்டி கிராமத்தில் மிக சிறப்பாக கொண்டாடப்பட்டது. கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் அருகே கெலமங்கலம் அருகில் உள்ள ஜக்கேரி ஊராட்சிக்குட்பட்ட சின்னட்டி கிராமத்தில் ஒன்றிய கவுன்சிலர் பிரபா ஜெயராமன் தலைமையில் மற்றும் கெலமங்கலம் நகரத்தில் பல்வேறு இடங்களில் கொடியேற்றி இனிப்புகள் வழங்கப்பட்டு கெலமங்கலம் நகரத்தில் ஜீவா நகரில் தொடங்கப்பட்ட 40வது ஆண்டு விழாவினை முன்னிட்டும் கே வி நாகராஜ் தலைமையில், அதே போன்று கணேச காலனியில் 14வது வார்டில் சாதிக் தலைமையில், பேருந்து நிலையத்தில் நகர செயலாளர் மாது தலைமையில் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி தொடங்கி நூற்றாண்டுகள் நிறைவேற்றும் விழாவும் கட்சி உதயமாகி முப்பெரும் தலைவர் தோழர் நல்லக்கண்ணு ஐயா அவர்களுடைய நூற்றாண்டு விழாவை முன்னிட்டு பிரம்மாண்டமாக ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருந்தது. இந்த நிகழ்ச்சிக்கு தலைமை ஒன்றிய கவுன்சிலர் பிரபா ஜெயராமன் தலைமை வகித்தனர். இந்த நிகழ்ச்சிக்கு சிறப்பு அழைப்பாளராக மாவட்ட துணை செயலாளர் சின்னசாமி அவர்கள் கலந்து கொண்டு கட்சியினுடைய கொடியினை ஏற்றி வைத்து கட்சியுடைய தொடக்கத்தில் இருந்து சாதனைகள் செய்ததையும் குறித்து கட்சிக்காக தன்னை அர்ப்பணித்துக் கொண்ட மூத்த தலைவர்கள் நூற்றாண்டு விழா காணும் நம்முடைய அருமை தோழர் நல்லக்கண்ணு அவர்களுடைய சாதனைகள் குறித்தும் பேசினார். கட்சியிலே இணைந்து கட்சிக்காக பணியாற்றிய அனைவரையும் வரவேற்று அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி வாழ்த்துக்கள் தெரிவித்தனர். இதில் கட்சியின் பிரமுகர்கள் பிரகாஷ், சிவா, ராஜசேகர், முனிராஜ், முருகேஷ், ஜோதிகுமார், பாபு, ரமேஷ், ஓய்வு பெற்ற தலைமை ஆசிரியர் சி வை முனிசாமி, மணிகண்டன், வெங்கடேஷ், ராமகிருஷ்ணன், ரமேஷ், தினேஷ், நகர துணை செயலாளர் சீனிவாசன், ஊர் பொதுமக்கள் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியில் பங்கேற்ற அனைவருக்கும் சிறப்பான அறுசுவை உணவு வழங்கப்பட்டது என்பது குறிப்பிடத்தக்கது.